ஆ சொல்லுங்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் அதாவது வந்து குறிப்பாக வந்து சிறப்பு முகாம் திறந்தவெளி சிறைச்சாலை கொட்டடி அப்படின்னு சொல்லப்படுகிற திருச்சி சிறப்பு முகாம்ல இருந்து ஈழத்தமிழரான பாஸ்கரன் குமாரசாமி அவர் வந்து தனக்கான உயிரை காப்பாற்றும்படி ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். இந்த செய்தி வந்து எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இது பற்றின மேலதிக தகவல் என்ன என்னன்னு சொன்னால், பாஸ்கரன் குமாரசாமியினுடைய வழக்கறிஞராக நீங்கள் தான் இருக்கிறீர்கள். இது தொடர்பில் எங்களுக்கு என்ன தகவல், என்ன நடந்தது அப்படிங்கறத சொல்லுங்க.
பாஸ்கரன் குமாரசாமி ஈழத்தமிழர். ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் இந்தியாவுல ஒரு வழக்கில் கைது செய்யப்படுகிறார். அதற்கு முன்பாக ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் இங்க வந்து இந்தியாவுல இறங்கி தன்னை அகதியாக பதிவு செஞ்சு மண்டபம் அகதி முகாம்ல இருந்த பின்னர் திருநெல்வேலி முகாமுக்கு போயிருக்காரு, வேலூர்ல வாழ்ந்திருக்காரு. அப்ப இந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு வழக்குல கைது செய்யப்படுறாரு. அதாவது இந்த அயல்நாட்டுக்கு போக முயற்சி, ஆஸ்திரேலியாவுக்கு போக முயற்சி, இது போன்ற ஒரு வழக்கு தான். அந்த வழக்குல அவர் வந்து விடுதலை ஆகிறார். நிரபராதியான நீதிமன்றத்தால் விடுவிக்கப்படுகிறார். விடுவிக்கப்பட்ட பின்னர் பொதுவா இந்தியாவில் உள்ள அயல்நாட்டவர் சட்டம் குறித்து இங்க தெரியும். பொதுவா ஒரு சிலரை சிறை வாயில வைத்தே வழக்கில் நிரபராதி என நிரூபிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டாலும் கூட்டிட்டு போயிருவாங்க. கூட்டிட்டு போய் சிறப்பு முகாம்ல அடைச்சிட்டாங்க.
ம்
அப்ப ரெண்டாயிரத்தி பதினாறில் கைது செய்யப்படுகிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சிறப்பு முகாமுக்கு அழைத்து செல்லப்படுகிறார். இன்று வரையில் வந்து அவர் சிறப்பு முகாம்ல இருக்கார். அப்ப கிட்டத்தட்ட சிறை காலம், சிறப்பு முகாம் காலம் என சேர்த்து வந்து ஒட்டுமொத்தமாக அவருக்கு வந்து ஒன்பது ஆண்டுகள் வந்துருது. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
ஒன்பது ஆண்டுகள், அதாவது குற்றம் இல்லை என்று நிரூபிச்ச பிறகும் இவருக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்றது இப்ப தொடர்ந்து இவர் அதை அனுபவிச்சு கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆஹ் ஆமா இது அந்த சிறை வந்து விசாரணை காலத்துல வந்து ஓரிரண்டு ஆட்கள் தான் இருக்காரு.
ம்
வழக்கை முடிச்சு நிரபராதி நிரூபிக்கப்பட்டாரு. அப்ப வழக்கை முடித்து நிரபராதி நிரூபிக்கப்பட்டவரை என்ன செஞ்சிருக்கணும்னா தமிழக அரசு அவரை விடுவித்து அந்த அகதி பதிவு ஏற்கனவே ஒரு அவருக்கு ஒரு அகதி பதிவு இருந்துச்சுல, அந்த பதிவை புதுப்பிச்சு அவர் வாழ விட்டுருக்கலாம்.
ம்
அது ரொம்ப எளிதா ஒரு சிலர் அப்படி ஏற்கனவே கடந்த காலங்கள்ல தமிழ்நாடு அரசு அப்படி நிறைய பேரை விடுவிச்சிருக்காங்க. அவங்க சிறப்பு முகாமில் வந்து இருந்தாலும் கூட சிறப்பு முகாமில் இருந்து விடுவிப்பதும் தமிழக அரசு தான், சிறப்பு முகாமில் அடைப்பதும் தமிழக அரசு தான். தமிழக அரசினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள தமிழ்நாடு அரசினுடைய பொதுத்துறை, பொதுத்துறையில ஒரு அயல்நாட்டவருக்குன்னு ஒரு தனிப்பிரிவு இருக்கு.
ம்
அப்ப அந்த பிரிவுல இருந்துதான் வந்து இந்த அரசாணை பிறப்பித்து இவங்களெல்லாம் சிறப்பு முகாம்ல அடைப்பாங்க, வழக்கு இருந்தாலும் இல்லாவிட்டாலும். அது அயல்நாட்டவர் சட்டத்துல இந்திய அயல்நாட்டவர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பிரிவு மூணு ரெண்டு இயின் படி அப்படி ஒரு பிரிவு இருக்கு, தடுத்து வைக்கலாம். அப்ப இவரை வந்து கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் இதுவரைக்கும் கழிச்சிட்டாரு.
ம்
சிறை காலம், சிறப்பு முகாம் காலம். இவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுலையும் இவர் நிரபராதி என விடுதலை செய்யப்பட்டு விட்டார். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவரை நாடு கடத்தலுக்கான ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க, டிபோர்டேஷன் ஆர்டர்.
ம்
அவரு அதை எதிர்த்து நிற்கிறாரு. அது வந்து நான் நாடு கடத்தலுக்கு உடன்பட மாட்டேன், நான் அங்க போனா எனக்கு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. காரணம், இலங்கை அரசு இவரை வந்து ஒரு விடுதலை புலி அமைப்பை சேர்ந்தவர் அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க.
ம்
அப்ப இறுதி போர் நடக்கும்போது இவருடைய தந்தையாரும் இவருடைய அண்ணியாரும் குண்டு வீச்சில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
இவருடைய உடன் பிறந்த சகோதரனும் சகோதரனுடைய மகனும் இலங்கை இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு விடுதலை புலிகள் என்ற பெயரில் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாஸ்கரன் குமாரசாமி இலங்கைக்கு திரும்பி வந்தால் அவருக்கு பிரச்சனை இருக்குன்னு அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், ஆஹ் சில மனித உரிமை அமைப்புகள், அந்த ஜஸ்டிஸ் ஆஃப் பீஸ் என்கின்ற அந்த சமாதான நீத நீதவான் போன்றவர்கள் இவங்கெல்லாம் வந்து அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க, சான்றிதழ்கள் கொடுத்திருக்காங்க.
ம்.
அந்த கடிதங்கள்லாம் வந்து நம்ம நீதிமன்றத்துல கொடுத்து இருக்கோம். அப்ப இவர் திரும்பி போக முடியாத சூழல். இதற்கிடையில இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இலங்கை அரசு பொதுவாக ஆண்டுதோறும் ஒரு அரசிதழ்ல தனிநபர்கள் மற்றும் சில இயக்கங்களுடைய பெயரை வந்து அறிவிப்பு செய்வாங்க.
ம்.
இவர்கள் வந்து பயங்கரவாதிகள் பட்டியலில் இருக்காங்க, இவங்க விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு உதவி செய்தவர்கள், இவர்கள் இந்த இயக்கத்துக்கு உதவி செய்தவர்கள். அப்போ அவங்கள டெசிக்னேட்டட் பர்சன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பா அதை வந்து பிரகடனப்படுத்துறாங்க. அப்படி பிரகடனப்படுத்துறதுல பாஸ்கரன் குமாரசாமியினுடைய பேரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இலங்கை அரசிதழ்ல வெளியிடப்பட்டிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலயும் வெளியிடப்பட்டிருக்கு.
ம்.
அந்த வெளியிடப்பட்ட பெயர் மற்றும் அரசாணையை, அந்த அரசிதழை இலங்கை துணை தூதரகம் பாஸ்கரனுடைய சிறப்பு முகாம் முகவரிக்கு ஆண்டுதோறும் அனுப்பி வச்சிருவாங்க. போன்ற போன ஆண்டு அனுப்பி வச்சாங்க, இந்த ஆண்டு அனுப்பி வச்சுட்டாங்க. அப்ப இவர் வந்து நாடு கடத்தலுக்கு எதிராக வந்து வழக்கு தொடுத்து நிற்கிறார் ஒன்று. அந்த வழக்கில் வந்து குறை நிறைகளோட வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து என்ன பிரச்சனைனா, சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபருக்கு வழக்கு ஆவணங்கள்ல கூட கையெழுத்திட்டும் பொழுது அந்த சான்றப்பம் இட்டு தர மாட்டாங்க, அட்டஸ்டேஷன் சொல்றோம். இப்போ ஒரு சிறைச்சாலையில ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்காரு, சிறைச்சாலையில கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு நபர் அந்த சிறை அதிகாரி மீது ஒரு வழக்கு தொடுத்தா கூட அந்த வழக்கு ஆவணங்களை வந்து சான்றப்பம் இட்டு அவங்க கொடுப்பாங்க, அட்டஸ்டேஷன், சைன்டு பிஃபோர் மீ அப்படின்னு எழுதி அட்டஸ்டட் அப்படின்னு.
ம், ம், ம். ம். ம்.
இங்க சிறப்பு முகாம்ல வந்து அந்த ஸ்பெஷல் டெப்டி கலெக்டர்னு ஒரு அம்மா இருக்காங்க இப்ப, அப்ப துணை மாவட்ட ஆட்சியர், துணை ஆட்சியர் அவங்க.
ம்.
அவங்க என்ன செய்யறாங்கன்னா வந்து கையெழுத்தே போட முடியாது, வக்காலத்திலையும் கையெழுத்து போட முடியாது, அஃபிடவிட்லயும் கையெழுத்து போட முடியாது, உங்களால முடிஞ்சதை பாத்துக்கிறங்க, இப்படித்தான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாங்க. அப்ப பாஸ்கரனுக்கு வழக்கு தொடுக்கிறது கூட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து தொடர் போராட்டங்கள் தான்.
ம்.
ஒவ்வொரு வழக்கு அகதி பதிவை புதுப்பிச்சுட்டாங்கன்னு சொல்றோம், அது முடியாதுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப ஒரு சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நபருக்கு சிறப்பு முகாமில் இருந்து விடுவித்து ஏற்கனவே இருந்த ஒரு அகதி பதிவை புதுப்பிச்சு கொடுத்துட்டா ஒன்னும் குறைஞ்சு போயிடுறது கிடையாது.
ம்.
ஒரு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு.
அதாவது அகதிப்பதிவு புதுப்பித்தல், ஒரு வழக்கு தொடர்றதுக்கான அடிப்படை உரிமை மறுப்பு அப்படின்றத வந்து ஆஹ் குமாரசாமி பாஸ்கரன் சொல்லப்படுகின்ற சிறப்பு முகாமில் இருக்கிற ஈழத்தமிழருக்கு வந்து இன்ற வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்றத நீங்க பதிவு செய்யறீங்க.
ம் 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 ம்
இப்போ அவருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன?
ஆமா.
இப்ப அவர் எதுக்காக வந்து அவருடைய ஒரு ஒரு கடிதத்தை வந்து அவர் முதலமைச்சருக்கு எழுதியிருக்கிறார், என்னுடைய உயிரை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லி. மீண்டும் சிறப்பு முகாம்ல இந்த இந்த கேள்விகள் ஏன் இவ்வளவு தூரம் அவசரமாக கேட்கப்படுகிறது என்றால், மீண்டும் சிறப்பு முகாம்ல ஒரு ஈழத்தமிழருடைய உயிர் போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு ஆதங்கத்துலதான் இந்த கேள்வி வந்து மக்கள் மத்தியிலும் இருந்து வரப்போகுது, ஊடகம் சார்ந்து வரப்போகுது. இப்ப என்ன பிரச்சனை அவருக்கு நடந்தது?
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் தொடர்ச்சியா, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன ரெண்டாயிரத்தி பதினாறுல சிறைச்சாலைக்கு அடைக்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சிறையிலிருந்து விடுதலையாகி சிறப்பு முகாமுக்கு வந்துடுறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடு கடத்தல் உத்தரவு பிறப்பிக்கப்படுது. நான் போக மாட்டேன்னு மறுத்து நீதிமன்றங்கள்ல வழக்கு தொடுத்துக்கிட்டு சட்ட ரீதியா அதை எதிர்கொண்டுகிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிறப்பு முகாமிலிருந்து சுவிட்சர்லாந்து அரசுக்கு விண்ணப்பிக்கிறாரு.
ம்.
தெரிந்த நண்பர்கள், வழக்கறிஞர்கள், உறவுகள் மூலமா என்ன விண்ணப்பிக்கிறாருன்னா, எனக்கு சுவிட்சர்லாந்து நாட்டுல தஞ்சம் கொடுங்கன்னு கேட்கிறார்.
ம்.
ஏற்கனவே இறுதிப்போர் நடந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து அகதியா இருந்த ஈழநேர் என்பவர் இது போன்று கைது செய்யப்பட்டு சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டு சிறப்பு முகாமிலிருந்து விண்ணப்பித்து அவர் மும்பையில் உள்ள சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் ஆஜராகி நேர்காணல்ல வந்து கலந்து கொண்டு அதன் பின்னர் சுவிட்சர்லாந்துல போய் இன்னைக்கு சுவிட்சர்லாந்துல தான் இருக்காரு ஈழநேர். அப்ப அதை போன்ற ஒரு த எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில இவர் என்ன செய்யறாருன்னா விண்ணப்பிக்கும் பொழுது சுவிட்சர்லாந்து தூதரகம் என்ன சொல்லிட்டாங்க, நீங்க டெல்லிக்கு வாங்க, டெல்லி தூதரகத்துல நீங்க ஆஜராகுங்கன்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை பாஸ்கர் என்ன கோரிக்கை வைக்கிறார்னா, என்னை சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் அந்த மனிதநேய விசா பெறுவதற்கான நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் அப்படின்னு தமிழக அரசுக்கு தொடர்ச்சியா முறையீடுகள் மாவட்ட ஆட்சியருக்கு, பொதுத்துறை அரசு செயலாளருக்கு, ஆஹ் அந்த ஆணையர், அந்த இலங்கை தமிழர்களுக்கான ஆணையர் அனைவருக்குமே அவர் மனு கொடுத்துக்கிட்டே இருக்காரு, போராடிக்கிட்டே இருக்காரு.
ம்.
இவங்க ஆஜர்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. அப்ப இந்த நிலையில நான் ஏற்கனவே சொன்ன இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல வேற அரசிதழ் அறிவிச்சிட்டாங்க. அப்ப இலங்கை அரசு என்ன செய்யறாங்க, இது போன்ற நபர்களுடைய பட்டியலை இந்தியாவுக்கு கொடுக்குறாங்க. இந்திய அரசு மத்திய புலனாய்வுத்துறை மற்ற அமைப்புகள் மூலமாக தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும்போது தமிழக அரசு என்ன செய்யறாங்கன்னா அப்படியே பிடிச்சி அவரை இலங்கைக்கு அனுப்புறதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறைக்கு கீழே உள்ள மாவட்ட ஆட்சியருடைய கட்டுப்பாட்டுல தான் அந்த சிறப்பு முகாம் இருக்கு.
ம்.
சிறப்பு முகாம் நடத்துறது மாவட்ட ஆட்சியர் தான்.
ம்.
அப்ப சிறப்பு முகாம்ல அடைக்க சொல்லி உத்தரவு போடுறது தமிழக அரசுடைய கட்டுப்பாட்டுல பொதுத்துறை செயலாளர் தான். அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, நீ நாட்டுக்கு போ அப்படின்னு கையெழுத்து போடுங்க.
ம்.
கையெழுத்து நான் போட முடியாது, எனக்கு நாட்டுக்கு போனா எனக்கு ஆபத்து இருக்கு, பிரச்சனை இருக்கு, ஏற்கனவே இப்படி அரசிதழ் எல்லாம் என் பேரை வெளியிட்டு இருக்காங்க, நான் கொல்லப்படலாம், சிறை வைக்கப்படலாம், சித்திரவதை செய்யப்படலாம், காணாமல் ஆக்கப்படலாம், பொய்யான பல்வேறு வழக்குகளின் பேரில் நான் மீண்டும் வந்து பத்து ஆண்டுகள் கூட அங்க நான் சிறையில இருக்கலாம், ஏற்கனவே இந்தியாவுல நான் ஒன்பது ஆண்டுகளை கழிச்சிட்டேன், அதனால என்ன அனுப்பாதீங்க, எனக்கு என்ன வந்து சுவிட்சர்லாந்து தூதரகத்துல என்ன ஆஜர்படுத்துங்க, நான் வந்து அங்க மனிதநேய விசா கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் அப்படியே சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு கூட போயிருவேன் அப்படின்னு இவர் கெஞ்சுறாரு, கதறாரு.
ம்.
அது முடியவே முடியாது, நீ கையெழுத்து போடு.
அப்ப ஒவ்வொரு நாளுமே, ஏன்னா இப்ப அண்மையில கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் ஒரு இஸ்லாமிய தம்பதிகளையும் அவங்க குழந்தையும் இதே மாதிரி மிரட்டி வற்புறுத்தி அனுப்பி வச்சுட்டாங்க. அது ஒரு மனிதநேயத்துக்கு எதிரானது. எத்தகைய குற்றச்சாட்டின் பேரில் ஒரு நபர் வந்து ஒரு நாட்டில் தஞ்சம் புகுந்திருந்தாலும் அவர் பிறந்த நாட்டுல அவருடைய தாய் நாட்டிலிருந்து அவர் மீது எவ்வளவு பாரதாரமான குற்றச்சாட்டுகள் வந்தாலும் கூட சட்ட நடைமுறைகளை பின்பற்றித்தான் அந்த நாட்டுக்கிட்ட மீட்டு ஒப்படைக்கணும். அப்போ அவங்க தரப்பு கருத்துக்களை கேட்கணும். அவங்க என்ன குற்றச்சாட்டு, உன் நாட்டுல உன்னை பற்றி இப்படி சொல்றாங்களே, இதெல்லாம் விசாரிச்சு அதை முறையாத்தான் வந்து தே அப்ப அவங்கள ஒரு அதிகாலை நேரத்துல போய் வற்புறுத்தி பலவந்தமா அனுப்பி வச்சுட்டாங்க நாட்டுக்கு. இலங்கைக்கு வந்து நாடு கடத்த
அது போல இப்ப இவரையும் இவரையும் அனுப்பி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அந்த முயற்சிகள்ல தீவிரமா இருக்காங்க. இன்று வரை வருவாய்த்துறை ஆய்வாளர்,
என்ன மாதிரியான முயற்சிகள் செய்யறாங்க?
இப்ப காவல்துறையை வந்து ஒரு பத்து இருபது பேர் போயிட்டு மொத்தமா அந்த வருவாய் ஆய்வாளர் ஒருத்தர் இருப்பாரு, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு ஆர்ஐன்னு சொல்லுவாங்க. அவரு போயிட்டு நீங்க வந்து கையெழுத்து போடுங்க, நீங்க கிளம்புங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் தகவல் வந்துருச்சு, உங்களுக்கு ஏற்கனவே நாடு கடத்தல் உத்தரவு இருக்கு, நீங்க இலங்கைக்கு போறீங்களா போக முடியாதா, போய்தான் நீங்க ஆகணும், கையெழுத்து போடுங்க அப்படின்னு வலிந்து அவருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. அவரு முடியாது முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்ப இதுக்கடையில அவரு அச்சப்பட்டு இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, இன்று வந்து பகல் நேரத்துல வந்து என்னை மிரட்டிட்டு போயிட்டாங்க. முந்தா நாள், நேற்றுக்கு முந்தைய நாள் வழக்கறிஞர் அனுப்பி வைக்கிறாங்க. வழக்கறிஞர் போய் வழக்கு ஆவணங்களை கொடுத்தா வழக்கு ஆவணங்களை அவங்க சான்றப்பம் இட்டு தர மறுக்கிறாங்க. வெறுமனே இவர்கிட்ட வெறும் கையெழுத்தை மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்போ அந்த திருச்சியை சேர்ந்த வழக்கறிஞர் தான் அவர் முன்பாக கையெழுத்திட்டது மாதிரி அவர் தான் சான்றப்பம் பெற்றிருக்காரு பிஃபோர் மீன்.
ம்.
அப்ப அதை வாங்கி நம்ம வந்து உச்ச நீதிமன்றத்தை வழக்கு தொடுக்கிறதுக்கு டெல்லிக்கு அனுப்பி வச்சுட்டு நம்ம புகார் தெரிவிச்சிருக்கோம். இப்படி வந்து வழக்கு ஆவணங்கள்ல கூட பாஸ்கரன் குமாரசாமி எனது கட்சிக்காரர், அவருக்குரிய வழக்கு ஆவணங்கள்ல கூட சிறப்பு முகாம் நிர்வாகம் கையெழுத்திட மறுக்கிறாங்க. அவரை திட்டமிட்டு உள்நோக்கத்தோட சிறப்பு முகாம்ல இருந்து இலங்கைக்கு நாடு கடத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவருடைய சட்ட உரிமைகளை கூட மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பியிருக்கோம்.
ம்.
அப்ப என்ன நடக்குதுன்னா, உளவியல் ரீதியான துன்புறுத்தல், மிரட்டல், உருட்டல், பலவந்தப்படுத்தி இலங்கைக்கு நாடு கடத்த முயற்சித்தல் அப்படிங்கிற பிரச்சனை வந்து பாஸ்கரனுக்கு தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. அது இன்று நேற்று இல்ல, ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல கொஞ்சம் இருந்துச்சு. நாங்க நீதிமன்றங்களெல்லாம் நாடி இதை வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னா அது மட்டுப்பட்டுச்சு. இப்ப மீண்டும் வந்து திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க. இது குறித்து நாங்க இப்ப உச்ச நீதிமன்றத்துல இது குறித்து வழக்கு தொடுப்பதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. வழக்கு தொடுக்கப்படும். ஏற்கனவே வந்து கடந்த வாரத்துல, கடந்த மாதத்துல ஜனவரி மாதத்துல உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளை எல்லாம் சொல்லும் பொழுது நீங்க உயர் நீதிமன்றத்தை அணுகி அந்த உத்தரவின் பின்னர் உச்ச நீதிமன்றத்துக்கு வரலாம் என்ற உரிமையோடு வித் லிபர்ட்டி இந்த வழக்கை நீங்க திரும்ப பெற்று நீங்க உயர் நீதிமன்றத்துல முடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அந்த உரிமையை பாஸ்கருக்கு வழங்கியிருக்காங்க.
ம். ம்.
மீண்டும் உச்ச நீதிமன்றத்துக்கு வரலாம் அப்படின்னு. அப்ப உச்ச நீதிமன்றத்துல எங்களுக்கு எதிராக எந்த தீர்ப்பும் வரல. உச்ச நீதிமன்றத்துல மீண்டும் உச்ச நீதிமன்றத்தை அணுக வேண்டும் என்ற வந்து ஒரு உரிமை, ஒரு உத்தரவாதம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அப்ப அது எல்லாத்தையுமே மறைச்சிட்டு கள்ளத்தனமா மிரட்டி உருட்டி அச்சுறுத்தி ஒரு நபரை நாடு கடத்த முயற்சிப்பது என்பது இந்திய அரசியல் அமைப்புக்கு எதிரானது, உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிரானது, பன்னாட்டு சட்டங்களுக்கு எதிரானது அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம்.
நிச்சயமா. அதாவது திரு ஜோன்சன் அவர்களுக்கு நன்றி. ஆஹ் தொடர்ந்து இது சம்பந்தமான விஷயங்களை நாம் நேரடியாக நாம் வந்து கதைக்கலாம். ஆஹ் இப்போதைக்கு பாஸ்கரன் கந்தசுவாமி அவர்களினுடைய இந்த சிக்கல் அப்படின்றது பல ஈழத்தமிழர்களும் எதிர்நோக்கக்கூடிய ஒரு சிக்கலாகத்தான் இருக்கிறது. ஆஹ் தொடர்ந்தும் இந்த வழக்கு அல்லது இந்த பிரச்சனையினுடைய முடிவு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கறத தொடர்ந்து வர்ற நாட்கள்ல நம்ம பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் இன்று என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி வந்து யாருக்குமே தெரியாது. ஆஹ் தொடர்ந்தும் பார்க்கலாம். இந்த தகவலுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.